நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, உங்கள்கிட்ட ATM இருக்கா? அப்போ உங்களுக்கு தான் இந்த பதிவு. ATM daily use பண்ணிகிட்டு இருக்கீங்களே, அதை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியுமா? ஒரு முக்கியமான தகவல். இந்த பதிவு பேங்க்கில் கூட சொல்லியிருக்க மாட்டாங்க. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பொறுமையாக கேளுங்க. எனது தங்கை சாலை விபத்தில் உயிரிழந்து ஒரு வருடம் ஆகிவிட்டது. அந்த விபத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள் மற்றும் காப்பீடுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நான் தான் ஃபாலோ செய்து கொண்டிருக்கின்றேன். முதலில் வாரிசு சான்றிதழ் வாங்க திருப்பூருக்கும் பல்லடத்திற்கும் நான் அலைந்த அலைச்சல் சொல்லி மாளாது. ஒரு வழியாக வாரிசு சான்றிதழை வாங்கி சம்பந்தப்பட்ட காப்பீட்டு நிறுவனத்திற்கும் வழக்கும் நடத்தும் வக்கீலிடமும் கொடுத்துவிட்டேன். அப்படியே முதலமைச்சர் நிவாரண நிதிக்கும் விண்ணப்பித்தாகிவிட்டது. இதற்கு முன்பாக என் தங்கை இறந்த ஒரு மாதம் கழித்து அவள் வங்கி கணக்கு வைத்திருக்கும் கனரா வங்கி சென்று மாதம் 1 ரூபாய் பிடித்தம் செய்யும் மத்திய அரசின் பிரதம மந்திரி விபத்து காப்பீட்டில் இணைந்திருக்கிறதா என்று வங்கி மேலாளரை சந்தித்து கேட்டேன். அந்த தொகையை பிடித்தம் செய்யவில்லை, அதனால் அந்த ஸ்கீம் உங்கள் தங்கையின் வங்கி கணக்கில் இல்லை என்று கூறி முடித்து கொண்டார். கஷ்டப்படும் தங்கை குடும்பத்திற்கு என்னால் பணம் காசு கொடுத்து உதவ முடியாட்டாலும் இது போன்ற விஷயங்களை நான் விடாமல் அலைந்து திரிந்து என்னால் முடிந்த வேலையை செய்து வந்தேன். இந்த சூழ்நிலையில் தங்கை இறந்து 4-5 மாதங்கள் கழித்து வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜை பார்த்தேன். அது சாலை விபத்தில் பாதிக்கப்பட்டு காயமடைந்தாலோ உயிரிழந்தாலோ வங்கி ATM card வைத்திருந்தால் காப்பீட்டுத் தொகை கிடைக்கும் என்று இருந்தது. இந்த விஷயம் நான் கேள்விப்படாத, ஏன் இன்னும் அநேகர் கேள்விப்படாத விஷயமாகும். உடனே அருகில் இருக்கும் கனரா வங்கி கிளைக்கு சென்று இந்த விவரம் குறித்து வங்கி மேலாளரிடம் கேட்க, ஆம், அப்படிப்பட்ட ஒரு காப்பீடு இருக்கிறது என்று கூறினார். நானும் சரி என்று என் தங்கை வங்கி கணக்கு வைத்திருக்கும் கனரா வங்கி கிளைக்கு சென்று அங்கிருந்த ஊழியர் ஒருவரிடம் விசாரிக்க, அவர் ஆம், ATM card வைத்திருக்கும் நபருக்கு காப்பீடு உண்டு என்று என் தங்கையின் வங்கி விவரங்களை வாங்கி சரிபார்த்துவிட்டு, நீங்கள் இந்த காப்பீட்டுத் தொகைக்கு விண்ணப்பிக்கலாம் என்று கூறி அதற்குரிய ஆவணங்களையும் விண்ணப்பங்களையும் கொடுக்கச் சொன்னார். நான் என் தங்கையின் கணவர் அவரால் வர இயலாத சூழ்நிலையிலும் அவரை வரச் சொல்லி விண்ணப்பத்தை கொடுத்தோம். பின்னர் கிளை மேலாளரையும் நேரில் பார்த்து, கஷ்டப்படும் குடும்பம் சார், திருமண வயதில் பெண் இருக்கிறாள், இந்த காப்பீட்டுத் தொகை கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று காப்பீடு கிடைக்க உங்கள் தரப்பில் இருந்து செய்ய வேண்டிய விஷயங்களை செய்யுங்கள் சார் அப்படின்னு சொல்லி அவருடைய ஃபோன் நம்பரையும் வாங்கி கொண்டேன். அவ்வப்போது ஃபோன் செய்து என்னாச்சு விண்ணப்பம் என்று கேட்டுக்கொண்டே இருப்பேன். அவரும் நான் பார்த்து சொல்கிறேன் பார்த்து சொல்கிறேன் என்று சொல்லி சொல்லி காலம் கடந்தது. இதற்கிடையில் கொரோனா பிரச்சனையை காரணமாக சொல்லிக்கொண்டு இருந்தார். பின்னர் நேரில் 2 முறை சென்று விவரம் கேட்க அது கிணற்றில் போட்ட கல்லாக கிடந்தது.
இதற்கிடையே கடந்த வாரம் ஃபோன் செய்து கேட்கும்போது உங்கள் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டுவிட்டது, விபத்து நடந்து 90 நாட்களுக்குள் விண்ணப்பித்திருக்க வேண்டும் என்று நியூ இந்தியா இன்சூரன்ஸ் நிறுவனத்திலிருந்து மெயில் வந்துள்ளது என்று கூறினார். மீண்டுமாக அவரிடம், சார், நான் என் தங்கை இறந்து ஒரு மாதம் இருக்கும்போது பிரதம மந்திரி காப்பீடு பற்றி நான் விசாரிக்க வரும்போதே இந்த ATM காப்பீடு பற்றி கூறியிருந்தால் நான் அப்போதே விண்ணப்பித்திருப்பேன். ஏன் வங்கியின் மேலாளராக இருக்கும் உங்களுக்கு என் தங்கை விபத்தில் இறந்துவிட்டார் என்று விவரம் என்னிடம் கூறி காப்பீடு பற்றியும் விசாரிக்கும்போது அந்த காப்பீடு இல்லைங்க, பரவாயில்லை, ATM காப்பீடு இருக்குன்னு அதை விண்ணப்பியுங்க என்று சொல்லியிருக்கலாமே, ஏன் உங்களுக்கு ATM காப்பீடு பற்றி தெரியாதா அப்படின்னு கேட்க அவர் மலுப்பலாக பேசி, இல்லைங்க சார், 90 நாட்களுக்குள் விண்ணப்பித்திருக்கணும் நீங்கன்னு பழைய பல்லவியை படித்தார். நானும் விடாமல் வங்கி வாடிக்கையாளருக்கு இது போன்று பயன் தரும் விஷயங்கள் பற்றி எந்த வங்கியிலும் கூறுவதில்லை. நீங்களும் அப்படித்தான் இருக்கிறீர்கள். கஷ்டப்படும் சூழ்நிலையில் உள்ள தங்கை மகளுக்கு அவளுடைய திருமண காரியங்களுக்கு இந்த தொகை பயன்படும் தான் நான் இவ்வளோ நாள் பிரயாசப்பட்டேன். அதுவும் இப்போ இல்லைன்னு ஆகிடுச்சு. சரிங்க சார், ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு ஃபோனை வைத்தேன். இப்போது ஒரு சில விஷயங்களை நான் இங்கே முன்வைக்கிறேன். வங்கிகளில் பிரதம மந்திரி காப்பீடு திட்டம், ATM card வைத்திருக்கும் வங்கி வாடிக்கையாளருக்கான காப்பீடு திட்டம் பற்றி அறிந்தவர்கள் எத்தனை பேர்? இந்த காப்பீடுகள் பற்றி எந்த வங்கியாவது வெளிப்படையாக வாடிக்கையாளர்களிடம் பேசி அதில் இணைய வற்புறுத்தியிருக்கிறார்களா? எனக்கு 4 வங்கி கணக்கு இருக்கிறது. எந்த வங்கியோ அதன் ஊழியர்களோ இது போன்ற விஷயத்தை கூறியதே இல்லை. மக்கள் பெரும்பாலும் அறியாத இந்த 3 விஷயங்களை பற்றி வங்கிகள் அக்கறை காட்டாமல் இருப்பது ஏன்? அப்படியே அறிந்தும் விண்ணப்பித்தாலும் அந்த வங்கியுடன் டைப் வைத்துள்ள காப்பீடு நிறுவனங்கள் அந்த விண்ணப்பங்களை பெரும்பாலும் ஏதோ ஒரு காரணத்தை சுட்டிக்காட்டி நிராகரிப்பதிலேயே குறியாயிருப்பது ஏன்? 4. ஒரு மரணம் நிகழ்ந்த குடும்பத்தில், அதுவும் விபத்தில் மரணம் அடைந்தவர்களின் குடும்பத்தில் உள்ள நெருங்கிய உறவுகள் அந்த துன்ப நிகழ்வில் இருந்து மீண்டு வர எவ்வளவு நாட்கள் ஆகும் என்ற உளவியல் ரீதியான ஒரு விஷயத்தை கூட நினைத்து பார்க்காமல் 90 நாட்களில் விண்ணப்பிக்க சொல்வது என்ன மாதிரியான நடைமுறை? என் தங்கை விஷயத்தில் வாரிசு சான்றிதழ், பிரேத பரிசோதனை அறிக்கை கிடைக்கவே 4 மாதத்திற்கு மேல் ஆகிவிட்டது. 5. கார் லோன் மேலா, வீட்டுக்கடன் லோன் மேலா, ஒரு பவுனுக்கு அதிக பணம், குறைந்த வட்டி என்று விளம்பர பதாகைகளை வாங்கி உள்ளோம். வெளியேயும் வைத்து விளம்பரப்படுத்தும் வங்கிகள் இது போன்ற காப்பீடுகள் பற்றிய விவரங்களை விளம்பரத்திற்படுத்தி வைக்க முன்வருவதில்லை. அதே வேளையில் வங்கி வாடிக்கையாளர்களிடம் இது பற்றி விழிப்புணர்வு செய்யவோ காப்பீடு திட்டத்தில் இணையவோ சொல்வது இல்லையே என்பதுதான் வேதனையான விஷயம். ஏதோ இந்த காப்பீடு பணம் கிடைத்தால் அடமானம் வைத்த நகையை திருப்பி தங்கை மகளின் திருமண காரியத்திற்கு உதவியாக இருக்கும் என்று நினைத்த காரியத்திலும் மண் விழுந்த கதையாக போய்விட்டது. இதற்கு முழு முழு முதல் காரணத்தற்கர்த்தா யார் என்றால் நான் சொல்வேன், என் தங்கை இறந்த ஒரு மாதத்தில் வங்கிக்கு சென்று பிரதம மந்திரி காப்பீடு பற்றி நான் விசாரித்த போது அந்த திட்டத்தில் உங்கள் தங்கையின் வங்கி கணக்கு இல்லை, விபத்தில் இறந்த உங்கள் தங்கையின் ATM card காப்பீடு இருக்கிறது என்று என்னிடம் சொல்லாமல் மறைத்த அந்த வங்கி மேலாளர் தான் என்று பட்டவர்த்தமாக சொல்லுவேன். இந்த பதிவை பார்க்கும் வங்கித்துறையில் உள்ளவர்கள் இனிமேலாவது ஒரு சம்பிரதாயத்துக்காவது இந்த காப்பீடு பற்றிய விஷயங்களை ஒவ்வொரு வாடிக்கையாளருக்கும் சொல்லுங்கள். இல்லையென்றால் இந்த காப்பீடு குறித்த விளம்பரங்களையாவது, அதிலும் குறிப்பாக ATM card காப்பீடு பற்றி விளம்பரப்படுத்துங்கள். அது கஷ்டப்படும் ஏழை குடும்பத்திற்கு ஆறுதல் அளிக்கும் நல்ல விளம்பர சேவையாக இருக்கும். இந்த பதிவு கேட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்கள் கண்ணீர்லேருந்து கண்ணீர் வந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த பணம் போனால் போயிட்டு போகுது, பரவாயில்ல, அவர் இந்த மாதிரி நமக்கு நடந்தது வேறு யாருக்கும் நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த பதிவை ஃபேஸ்புக் தன்னோட முகநூல் பகுதியில் வந்து பதிவிட்டிருக்காரு. அதாவது பிரதம மந்திரி காப்பீடு திட்டம் இருக்குது, அதை நீங்கள் பயன்படுத்துங்க. அது இல்லாட்டியும் ATM card வச்சுருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாதிரியான காப்பீடு திட்டம் இருக்குது அப்படின்றது தான் இந்த ஃபேஸ்புக் பதிவு மூலிமா மக்களுக்கு சொல்ல விரும்ப வேண்டிய அவரோட கருத்து. ஸோ இதிலேருந்து நீங்கள் எல்லோரும் தெரிஞ்சிக்க வேண்டியது இது ஒன்று மட்டும்தான். ATM card வச்சுருந்தீங்கன்னா பேங்க்கில் கூட இதை சொல்லியிருக்க மாட்டாங்க. உங்களுக்கு உங்கள் சொந்தக்காரங்களோ இல்லை வேறு யாராவோ தெரிஞ்சவங்க விபத்தில் இறந்து போயிட்டால் கண்டிப்பாக ATM card அவங்கக்கிட்ட இருந்தால் காப்பீடு திட்டம் இருக்குது, அதை பயன்படுத்துங்க. எல்லா வங்கியிலையும் போய் முறையாக கேளுங்க. இந்த பதிவில் வந்து இதுதான் சொல்ல விரும்ப வேண்டிய பதிவு. இதை பற்றின கருத்துக்களை மறக்காமல் உங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணி விட்டுருங்க. நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.